நீங்கள் விரும்பக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ரொம்ப எளிதாகவும் போராட்டம் இல்லாமலும் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அது சாத்தியமா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது அப்படின்னா அதுக்கான பதில் அது சாத்தியம்தான். நீங்கள் ஒருவேளை ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரே ஒரு விஷயம்தான் இருக்குது. இன்னும் நீங்கள் அதை ஏற்கனவே அடைஞ்சிட்டு தான் நம்பலை அப்படிங்கிறது தான் அதுக்கான காரணம். இந்த கிரியேட்டிவ் ப்ராசஸில் நமக்கு தெரிஞ்ச மூணு முக்கியமான விஷயங்கள் ஆஸ்க், பிலீவ் அண்ட் ரிசீவ். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது பிலீவ், நம்பிக்கை. நீங்கள் ஏற்கனவே அந்த விஷயம் உங்களுடையது அப்படின்னு நீங்கள் உண்மையாகவே நம்ப ஆரம்பிக்கணும். அப்படி ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள இன்னும் வராமல் இருக்குது அப்படின்னா அது உங்களுடைய ரியாலிட்டியில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுடைய நம்பிக்கை அந்த விஷயத்துல வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அது ஒரு திடமான பொருள் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து தோண ஆரம்பிக்கும். அதாவது ஒரு கார் இல்லைன்னா ஒரு நபர், ஒரு வேலை, பணம் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு சாலிட் மெட்டீரியல் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து தோண ஆரம்பிக்கும். உங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து பணம் வெறும் நம்பர்ஸாக ஆட் ஆகிறதா இருந்தாலும் சரி, அது கூட உங்களுடைய கான்சியஸ்க்கு ஒரு சாலிட் மெட்டீரியல் மாதிரி தான் தெரியும். ஆனால் இங்கே உண்மையில வந்து எதுவுமே சாலிட் இல்லை. அதாவது நம்ம உடலை வந்து நம்ம மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்தா கூட பெரும்பாலும் அதில் வெற்றிடம் தான் இருக்கும். இந்த கடினமான பொருள் அப்படிங்கிறது வந்து ஒரு மாயை மாதிரியான ஒரு விஷயம்தான். இந்த பிரபஞ்சத்துல பெரும்பாலும் ஆற்றலும் வெற்றிடமும் மட்டும்தான் நிரம்பி இருக்கு. நீங்க உருவாக்க போற ஒரு விஷயம் சாலிடான விஷயம் கிடையாது. ஸோ நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே ஒன்னே ஒன்று தான். அதாவது உங்களுடைய பிரெயின்ல ஏற்கனவே அந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்ச மாதிரியான ஒரு படத்தை உருவாக்குறது மட்டும்தான் உங்களுடைய ஒரே வேலை. உதாரணமா ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு வந்து நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு படத்தை உங்களுடைய கற்பனையில பாருங்க. கொஞ்ச நேரத்துல நீங்க தண்ணி குடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் உங்களுக்குள்ள இருந்து வர ஆரம்பிக்கும். இப்பதான் நீங்க தண்ணி குடிச்சிருந்திருப்பீங்க, ஆனா இருந்தாலும் உங்களுக்குள்ள அந்த உணர்வு வர ஆரம்பிச்சு அது நடந்துரும். உங்களுக்கு ஒரு வேளை ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு தோணுது, இல்லைன்னா வந்து நீங்க ஆல்கஹால் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உடனே நீங்க அப்படி நினைக்கும் போது உங்க பிரெயின்ல வந்து அது சம்பந்தமான இமேஜ் வந்து போகும். அப்ப என்ன ஆகும்னா அதை அடையிறதுக்கான அந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஜீரோ ஆயிடுது. அப்போ அதை அடையிறது உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான விஷயமா இல்லாமல் மாறும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா நீங்கள் ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா வந்து நீங்கள் ஆல்கஹால் எடுத்துக்கிட்டு இருக்கணும்னு நினைச்ச மாதிரியே குடிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இங்கே சாலிடான விஷயத்தை உருவாக்கக்கூடிய வேலை உங்களுக்கு இல்லை. நீங்கள் உங்களுடைய பிரெயினில் ஒரு இமேஜை உருவாக்குற வேலை மட்டும்தான் உங்களுக்கான வேலையாக இங்கே இருக்குது. தொடர்ந்து உங்களுடைய மனசில் வந்து அந்த படத்தை நீங்கள் தக்க வச்சுக்கிட்டே இருங்க. அது உங்களுடைய நம்பிக்கையாக மாறக்கூடிய வரைக்கும் நீங்கள் தக்க வச்சுக்கிட்டே இருங்க. அது உண்மையாகவே உங்களுடைய நம்பிக்கையாக மாறும்போது அதை அடையிறதுக்கு உங்களுக்குள்ள எந்த விதமான தடைகளும் இல்லாமல் ரெசிஸ்டன்ஸ் ஜீரோவாக மாறும். அப்போ அது உண்மையாகவே உங்கள் முன்னாடி வந்து நிற்கும். நீங்கள் அப்படி கற்பனை பண்ணும்போது உங்களுக்கு வந்து கஷ்டமாக ஃபீல் ஆகுது அப்படின்னா இன்னுமே வந்து உங்களுடைய மனசு அதை நம்பலை அப்படிங்கிறத அதுக்கான ஒரு அடையாளமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில இன்னும் அதிகமாக இமேஜின் பண்ண ஆரம்பிங்க, அதிகமாக விசுவலைஸ் பண்ணுங்க, அதிகமான அளவு வந்து அஃபர்மேஷன் சொல்லுங்க, இல்லைன்னா வந்து அதை கேளுங்க. நம்மளுடைய மைண்ட் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி தான். நீங்கள் ஏற்கனவே வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸாலையும் சில சந்தேக உணர்வுகளாலையும் நம்ப வச்சிருக்கிறதால இப்போ சொல்லக்கூடிய விஷயத்த அது நம்பாமல் இருக்கும். ஆனால் இதை திரும்ப திரும்ப நீங்கள் அதுக்கு கொடுக்கும்போது இப்போ நீங்கள் உருவாக்கக்கூடிய இந்த படத்தை அது உண்மை அப்படின்னு நம்பி அதை ஏற்றுக்க ஆரம்பிக்கும். அந்த படம் உருவாகும் போது வரக்கூடிய அந்த உணர்வை அதை அக்செப்ட் பண்ணிருச்சு அப்படின்னா எல்லாமே வந்து இங்கே மாற ஆரம்பிக்கும். உங்களால் உண்மையாகவே வந்து நீங்கள் நினைக்கிறத வந்து ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போவே உங்கள் கான்சியஸ் கிட்ட அதை சொல்லுங்கள். இந்த மாதிரி சரியான ஈர்ப்பு விதி சம்மந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் SS Bala. நன்றி.